ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இ டுவெண்ட்டி இந்த புது மொபைலா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, இது வந்து புது காக்டெயில் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இருபது பர்சன்ட் எத்தனால், எண்பது பர்சன்ட் பெட்ரோல். ஸோ இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க இ டுவெண்ட்டி ஃபியூவல் பாலிசி இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சைடு கவர்மெண்ட் இதை ரொம்பவே டிஃபெண்ட் பண்ணுறாங்க, இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சைடு சோஷியல் மீடியாஸில் பார்க்க முடியுது, எல்லாரும் வந்து என் வண்டி இதனால சுத்தமாக போச்சு அப்படின்ற அளவுக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. அதே சமயம் பெட்ரோல் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். காலையில் எந்திரிச்சு டக்குன்னு பால் பாக்கெட் வாங்க போனோம்னா நம்ம நம்ம பைக்கை தான் எடுக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஆட்டோக்காரனெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், அவங்கெல்லாம் இந்த ஃபியூவல், அதாவது நம்ம பெட்ரோலை நம்பி தான் வந்துட்டு அவங்களோட ப்ரொஃபஷனே இருக்கு. அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் இவ்வளோ தூரம் போக முடியும், இவ்வளோ சவாரி எடுக்க முடியும், ஸோ நம்ம இவ்வளோ மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு அந்த கால்குலேஷன்ல தான் ஆட்டோவோ கேபோ எல்லாமே வந்துட்டு நம்ம ஊர்ல வந்து ஓட்டுறாங்க. ஸோ இவ்வளோ முக்கியமான விஷயத்துல, அதாவது எல்லாரையுமே இம்பாக்ட் பண்ணுது, வேலைக்கு போறவங்க, டிரைவிங்கே ப்ரொஃபஷனா வச்சிருக்கவங்க, அந்த மாதிரி எல்லாத்தையுமே இம்பாக்ட் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த இ டுவெண்ட்டி ஃபியூவல் பாலிசி. ஏன்னா பெட்ரோல் நம்ம எல்லாரும் போடாம யாருமே இருக்க போறதே கிடையாது. இது எல்லாத்துக்குமே போக இது நம்ம வண்டியை மட்டும்தான் டேமேஜ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம டெய்லி அத்தியாவசிய பொருட்களோட விலையே கூட இதனாலதான் ஏறும். ஏன்னா இந்தியா நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய நாடு. ஸோ ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு ஒரு பொருளை டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அது நம்ம காய்கறியா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், நம்ம வாங்குற எந்த ஒரு பொருளாவே இருக்கட்டுமே, ஸோ அதை கொண்டு வர லாரி கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பெட்ரோல் போட்டா இவ்வளோ தூரம் அந்த வண்டி போகும்பா, ஸோ அதுக்கு நம்ம இவ்வளோ சார்ஜ் வைக்கலாம்ப்பா டிரான்ஸ்போர்ட்டுக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. பட் ஆனால் இப்போ அதே டிஸ்டன்ஸ்க்கு ஃபியூவல் கம்மியாகிறப்ப இன்னும் அவங்க ஃபியூவல் போட வேண்டிய நிலைமைக்கு வரும். அப்போ ப்ரைஸ் கூட தான் போகும். ஸோ கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த பாலிசி தான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இது உண்மையாலுமே இது ஒரு நல்ல பாலிசியா இல்லை இது ஒரு ஸ்கேமா அப்படின்றத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி பெட்ரோல் போட மறக்காத நீங்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் போட மறந்துடாதீங்க. வாங்க, welcome to PeoplePower. இந்த இ டுவெண்ட்டி ஃபியூவல் பாலிசியானது கேட்குற நம்ம எல்லாருக்குமே பெரிய ஷாக்காக இருக்கும். பட் ஆக்சுவலி கவர்மெண்ட் இதை இப்போ கொண்டு வரல, இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து கவர்மெண்ட் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இ டுவெண்ட்டி அப்படின்றத என்னன்னு பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட். அதாவது இது வரைக்குமே நம்ம வந்துட்டு எத்தனால் கலந்த பெட்ரோலை தான் யூஸ் பண்ணோம். என்ன சொல்ற அப்படின்றியா? ஆமா, அதுதான் உண்மை. இன்னைக்கு வரைக்குமே நம்ம பெட்ரோல்ல தொண்ணூறு பர்சன்ட் பெட்ரோல், பத்து பர்சன்ட் எத்தனால், அப்படிதான் நம்ம வண்டி இவ்வளவு நாளா ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அதாவது எல்லாமே இ டென் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். பட் இப்போ கவர்மெண்ட் ரீசெண்டா இதே இதுல இருபது பர்சன்ட் எத்தனால், எண்பது பர்சன்ட் பெட்ரோல், கொஞ்சம் மிக்சிங் ஜாஸ்தி. ஸோ இ டுவெண்ட்டி அப்படின்னு இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் தரப்புல இருந்து இதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, E twenty அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எத்தனால் கலக்குறாங்க. இதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றாங்க. ஒன்று, நம்ம நிறைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்சஸ் வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். இப்போ மட்டுமே இந்தியா வந்து கிட்டத்தட்ட one point four lakh crores வந்து நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில். கொஞ்சோண்டு எத்தனால் பெட்ரோல்ல கலந்ததுக்கே நம்மளால இவ்வளோ ஃபாரின் ரிசர்வ்ஸ் நம்மளால வந்து சேவ் பண்ண முடியுது. ரெண்டாவது, இந்தியா வந்து செல்ஃப் ரிலையண்டா இருக்கும். நம்ம போய் யார்கிட்டயுமே வந்துட்டு கேட்க தேவையில்ல. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரஷ்யாட்ட இருந்து நம்ம எல்லா ஆயிலும் வாங்கிட்டு இருக்கோம். திடீர்னு ரஷ்யாலே ஆயில் இல்லைன்னு வைங்களேன், இல்லை நம்ம சவுதி கிட்ட இருந்து வாங்குறோம்னு வைங்க, திடீர்னு அவங்க வந்து கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஸோ அப்படின்றப்போ நம்ம என்ன பண்றது? ஸோ அதனால இந்த மாதிரி வேற நாடுகளை வந்து நம்ம கையேந்தி நிற்க வேணாம். ஸோ நம்ம கிட்ட எத்தனால் இருந்தால் அதை வச்சு நம்மளே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம விவசாயிகள். ஸோ கஷ்டப்பட்டு வருஷமெல்லாம் நம்மளுக்கு உழைச்சி சோறு போடுற விவசாயிகளுக்கு இது வந்து ரொம்பவே பெனிஃபிட். ஏன்னா இந்த எத்தனால் ப்ரொடியூஸ் பண்றதே நம்ம அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ்ல இருந்து தான். பேசிக்காக சொல்லணும்னா கரும்பு, ரைஸு, கார்னு, இதுல இருந்து எத்தனால் அதிகமாக எடுக்கப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து எத்தனால் ப்ரொடியூஸ் பண்றதுக்காண்டி வாங்குறதுனால நல்ல அதிக விலை கொடுத்து வாங்க முடியும். அதனால நம்மளோட விவசாயிகளோட வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்விரான்மெண்ட். அதாவது எத்தனால் கலக்கிறதுனால பொல்யூஷன் ரொம்பவே கம்மியாகும். பெட்ரோலை விட இது வந்து ரொம்ப வந்துட்டு கார்பன் எமிஷன்ஸ் வந்து இதுல வந்து ரொம்ப கம்மி. அதனால நம்ம சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி பல ரீசன்ஸ் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இது கொடுக்குற எல்லாமே நல்ல ரீசன்ஸ் தான். யோசிச்சு பாருங்க, இந்தியா காசை மிச்சம் பண்றதுனால ஒரு பெரிய வல்லரசு நாடாகும், கிளைமேட் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால நம்மளால இந்த குளோபல் வார்மிங் எல்லாருமே கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம ஃபார்மர்ஸ் அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது பெரிய விஷயம். இன்ஃபேக்ட் நம்ம மினிஸ்டர் நிதின் கட்கரி இருக்கார்ல, நம்ம ரோடு அண்ட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஒரு குவிண்டால் கார்ன் வாங்கிட்டு இருந்தது, இப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வாங்குறாங்க எத்தனால் கம்பெனி. ஃபார்மர்ஸோட லைஃப் ஸ்டைல் வந்துட்டு அவங்களோட வருமானம் வந்து ரொம்பவே வந்து கூடியிருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்றாரு. ஸோ இந்த இ டுவெண்ட்டி அப்படிலாம் ஏதோ புதுசாக கேட்குற மாதிரி இருக்கல, பட் ஆனால் கிடையாது. இன்ஃபேக்ட் உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரீஸுமே வந்துட்டு இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது யூஎஸ்ஏ, பிரான்ஸ், தாய்லாந்து, பிரேசில், இந்த மாதிரி எல்லா நாடுகள்லையுமே வந்துட்டு இ டுவெண்ட்டி, அதாவது எத்தனால் கலந்த பெட்ரோல்கள் யூஸ் பண்ணப்படுது. Not only E twenty, நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த மொத்த ஐடியாவுமே எங்கிருந்து எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். Because nineteen seventy ஃபைவ்ல ஏற்பட்ட உலக ஆயில் தட்டுப்பாடுல ரொம்ப பாதிக்கப்பட்டது பிரேசில். ஏன்னா அப்போதைக்கு அவங்க அவங்களோட hundred percent usage of oil எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ பிரேசிலுக்கு வேற எந்த ஒரு அல்டர்னேட் சோர்ஸுமே இல்லை. ஸோ அப்போ ஏற்பட்ட தட்டுப்பாட்டினால பிரேசில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அதனால பிரேசில் சரி இதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னு அல்டர்னேட் வே தேடினப்ப தான் அவங்களுக்கு கிடைச்சதுதான் இந்த எத்தனால். அதாவது பிரேசிலும் இந்தியா போலவே ஒரு ரொம்ப சுகர் கேன் ப்ரொடியூஸ் பண்ற கண்ட்ரி. ஸோ அந்த சுகர் கேன்ல இருந்து எத்தனால் எடுக்கலாம் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு பல கார் கம்பெனிஸ், ஆயில் நிறுவனங்கள், அது போக மக்கள் எல்லார்ட்டையும் கலந்து பேசி பிரேசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து மெது மெதுவா இந்த எத்தனாலுக்கு மாற ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்குமே பிரேசில் வந்து பெட்ரோல் அண்ட் எத்தனால் ரெண்டுலையுமே ஓடுற வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த ஐடியாவை தான் நம்ம கவர்மெண்ட்டுமே வந்து பிச்சின் பண்றாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தா இந்த இ டுவெண்ட்டி ஆனது ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் நம்ம நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்குது. யார் சொல்றா நம்ம ஊர்ல வந்து கவர்மெண்ட் ஸ்லோவா இருக்குன்னு? பாத்தீங்களா எவ்வளவு வேகமா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் ஆனால் இங்கே தான் பிரச்சனையே வருது. ஒரு சைடு கவர்மெண்ட் இவ்வளோ சொன்னாலும் இப்போ மக்கள் ஆனால் ஏன் சோசியல் மீடியால கதறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ மக்கள் ஏன் இதை வந்து பெரிய இஷ்யூவாக கன்சிடர் பண்றாங்க அப்படின்னா, இது வரைக்குமே நம்ம நாட்டில் க தயாரிக்கப்பட்ட எல்லா வெஹிக்கிள்ஸுமே இ டென், அதாவது பத்து பர்சன்ட் எத்தனால்ல ஓடக்கூடிய வெஹிக்கிள்ஸாக நம்ம வந்து தயாரிச்சோம். So all of a sudden அப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு வெஹிக்கிள்ல இருபது பர்சன்ட் எத்தனால் ஊத்துனா என்ன ஆகும் அப்படின்றது தான் இப்போ வந்து பெரிய கேள்வி. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், எல்லாருமே கேள்வி கூட பட்டிருப்போம். இந்த மாதிரி கார் கம்பெனிஸ் வந்து இ டுவெண்ட்டி போட்டிங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த வாரண்டி எதுவுமே நாங்கள் வந்து கொடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னொரு சைடு இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் வந்துட்டு நாங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் எல்லாம் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்றாங்க. நடுவில் விடப்பட்டது யாருன்னா இப்போ மக்களாகிய நம்ம தான். ஸோ இதுக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பில்லு போடப்பட்டது. அதாவது பில்னா வந்து ஒரு பொதுநல மனு சுப்ரீம் கோர்ட்ல போடப்படுது. பட் ஆனால் கோர்ட்டுமே வந்து என்ன சொல்லிடுச்சு, கவர்மெண்ட் வந்து ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட்காண்டி இந்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ அதனால மக்களும் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இது எல்லாமே கரெக்ட் தான், கவர்மெண்ட் சொல்றது கோர்ட் சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். பட் கார் கம்பெனி சரி பண்ண முடியாது, இன்சூரன்ஸ் கம்பெனி கவரேஜ் பண்ண முடியாட்டி நம்ம எங்க போவோம்? பட் அதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது பாலிசிஸ் கொண்டு வருதா அப்படின்றது அதை பத்தி சரியா தெரியல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, Society of Indian Automobile Manufacturers SIAM, இவங்க வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாலிசி கொண்டு வரும்போது சி நம்ம நாட்டில் எல்லாமே இ டென்ல ஓடக்கூடிய வெஹிக்கிள்ஸ் தான். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தான் வந்துட்டு இ டுவெண்ட்டி மெட்டீரியல் கம்ப்ளைண்டான வெஹிக்கிள்ஸ், அதாவது இந்த வண்டி எல்லாத்துலயுமே வந்து இ டுவெண்ட்டி பெட்ரோல் போடலாம். ஸோ இதுல இருக்க இன்ஜினோ பாகங்களோ வந்துட்டு இதை தாங்குற அளவுக்கு தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அதுக்குன்னே தயாரிக்கப்படலை. ஸோ அப்ப ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து தான் இந்த மாதிரி வந்து, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இ டுவெண்ட்டிக்குனே வெஹிக்கிள்ஸ் தயாரிக்கப்படுது. ஸோ அப்ப எப்படி ஒரு பழைய வண்டியை வந்து இந்த இ டுவெண்ட்டி பெட்ரோல் போட்டு நீங்க ஓட்ட சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதே மாதிரி நித்தி ஆயோக் ரிப்போர்ட்டுமே என்ன சொல்லுது அப்படின்னா, கவர்மெண்ட் இந்த பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இதோட இன்ஜின்ஸ் எல்லாத்தையுமே ஒரு எக்ஸ்டென்சிவ் டெஸ்ட் நடத்தணும், டியூரபிலிட்டி டெஸ்ட் நடத்தணும். ஸோ இந்த மாதிரி எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ், அதாவது லைக் மக்கள், கார் கம்பெனிஸ், என்ன நிறுவனங்கள், இவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசி ஒரு ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ணி தான் இதை வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொடுத்தாலும் கவர்மெண்ட் இது ரொம்ப அவசர அவசரமா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆக்சுவலி டெக்னிக்கலி எல்லாரும் சொல்ற மாதிரி டக்குன்னு எனக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் கொடுத்துட்டு இருந்தது என் காரு, இப்போ திடீர்னு பத்து கிலோமீட்டர் தான்ப்பா கொடுக்குது அப்படின்னா அது எனக்கு வந்து கொஞ்சம் லாஜிக்கலா படலை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பத்து பர்சன்ட் எத்தனால்ல தான் கார் ஓட்டிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம இன்னொரு பத்து பர்சன்ட் தான் சேர்க்கிறோம் அப்படின்றப்போ அதுக்கான மைலேஜ் டிராப் இருக்க தான் செய்யும். ஏன்னா எத்தனால் பெட்ரோலை விட கம்மியாக தான் பேர்ன் ஆகும். ஸோ அதனால அவ்வளோ கம்பஸ்டபிள் எனர்ஜி அதனால கொடுக்க முடியாது. அப்படின்றப்போ மைலேஜ் டிராப் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் எல்லாரும் சொல்ற மாதிரி இவ்வளோ தூரம் இருக்கா அப்படின்றத வந்து நம்மளுக்கு தெரியல. ஸோ இது யாராவது வந்து இந்த மாதிரி ரியலாக உங்களுக்கு நடந்திருந்தா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி நம்ம முதலே சொன்னல, Society of Indian Automobile Maker SIAM வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த E twenty ஃபியூவலை வந்துட்டு பழைய கார்களுக்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா பை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்த எல்லா காருமே டோட்டலா நின்றும். ஏன்னா எத்தனால் ஒரு கரோசிவ் மெட்டீரியல். எத்தனால் வந்து மாய்ஸ்சரை அப்சர்வ் பண்றதுனால இது வந்து கார்க்குள்ள இருக்க இன்ஜினோ இல்ல ஃபியூவல் பைப்ஸோ இது எல்லாத்துலயுமே வந்துட்டு துரு பிடிக்க வைக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் இந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணது, அதாவது இது ஒரு நல்ல பாலிசி தான், நல்ல ஐடியா தான். பட் ஆனால் அது இம்ப்ளிமெண்ட் பண்ண டைம் ரொம்பவே தப்பு. ஏன்னா இதை ப்ரிப்பேர் பண்றதுக்காண்டி மக்களுக்கு எந்த ஒரு சான்ஸுமே வந்து கவர்மெண்ட் தரல. ஸோ இப்போ அதுதான் டோட்டல் பிரச்சனை. இது எல்லாத்துக்குமே போக என்கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு. இதுக்கு வந்து என்ன ஆன்சர் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒண்ணு, எத்தனால் கலந்தா பெட்ரோல் விலை குறைஞ்சிரும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி எட்டுலயே நிதின் கட்காரி வந்து சொல்லியிருந்தார். அதாவது டீசல் வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் பெட்ரோல் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் கொடுக்க முடியும் நம்ம எத்தனால் மட்டும் கலந்தோம்னா அப்படின்னு சொன்னாரு. பட் ஆனா இப்ப எத்தனால் கலந்தாச்சு, பெட்ரோல் வேற குறையவே இல்லை. இன்னைக்கு சராசரியா இன்னைக்கு சென்னையில எல்லா இடத்துலயுமே நூறு ரூபாய்க்கு மேலதான் பெட்ரோல் விற்கப்படுது. சென்னையில மட்டுமே கிடையாது, major cities of India, all over India வந்துட்டு நூறு ரூபாய்க்கு மேலதான் பெட்ரோல் விற்கப்படுது. ரெண்டாவது, எத்தனால் இன்னைக்கு வந்து பெட்ரோலை விட காஸ்ட்லியா இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் எத்தனால பெட்ரோல்ல மிக்ஸ் பண்ணணும்? மூணாவது, இன்னொரு சைடு வந்துட்டு கார் கம்பெனிஸ் வந்து நான் வந்து வாரண்டி கொடுக்க மாட்டேன், இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து நான் இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் அப்ப மக்களோட நிலைமை. நாலாவது கேள்வி. ஸோ நாலாவதா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மித்த கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்றாங்கன்னு சொன்னோம்ல, அங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுக்கப்படுது, அதாவது சாய்ஸ் கொடுக்கப்படுது. இ ஃபைவ் நீங்க போடலாம், இ டென் போடலாம், இல்ல வேணும்னா இ டுவெண்ட்டி போடலாம், இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பெட்ரோல்ல ஓட்டலாம். ஸோ இந்த மாதிரி எவ்வளவு சான்ஸ் கொடுக்கப்படுது. ஆனா நம்ம கவர்மெண்ட் ஏன் நம்ம வந்து கண்டிப்பா இ டுவெண்ட்டி தான் போடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க? ஏன் நம்ம போட்டுட்டு இருந்த இ டுவெண்ட்டியை கொடுக்கலாம்ல? ஸோ இந்த பழைய கார்ஸ்லாம் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் மெதுவா ஃபேஸ் அவுட் பண்ணலாம்ல. அதெல்லாம் இல்லாம ஏன் கவர்மெண்ட் வந்து இப்போ இ டுவெண்ட்டியை தான் போடணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்றாங்க அப்படின்றது தெரியல. ஸோ யாராவது புதுசா கார் வாங்கணும்னு யோசிச்சீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானமா வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இ டுவெண்ட்டி செவன் இல்லை இ தேர்ட்டியையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாலு கேள்விக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விஷயம் யாராவது உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ thanks for வாட்சிங். முதலே சொன்ன மாதிரி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது எங்களுக்கு தெரிய பெரிய encouragement. PeoplePower always. Bye, take care.